உத்தரவுடன் அது தொடர்ந்து அமலில் உள்ளது. நோய் தொற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் சிரமங்களை குறைக்க நியாய விலைக் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு போன்றவை அனைத்து குடும்ப குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தடையில்லாமல் வழங்கியவுடன் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரொக்க உதவியும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ உதவிகளும் மாண்பு அம்மாவின் அரசு வழங்கியது. இந்நிலையில் கொரோனா தொற்று காலத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் சுய குழுக்கள் தங்கள் கூட்டுறவு வங்கியில் மற்றும் சங்கங்களில் பெற்ற கடனை திரும்பச் செலுத்த இயலாத நிலையில் உள்ளதாகும். அவர்கள் துயரை துடைக்க தமிழ்நாடு அரசு தங்களின் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வந்துள்ளன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சுய குழுக்கள் சேர்ந்த ஏழை எளிய பெண்களின் துயர் துடைக்க அவர் கூட்டுறவு வங்கியிலும் கூட்டுறவு சங்கங்களிலும் பெற்று நிலுவையில் உள்ள கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்பதை இப்பேரவைக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒரு சின்ன திருத்தம். நான் பேசும்போது அனைத்து அட்டைதாரர்களும் அட்டைதாரர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கத்துடன் கூடிய பொங்கல் சொன்னேன். அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் போட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்.
திருத்திக் திருத்திக் கொள்ளப்படலாம்.
நன்றி, வணக்கம். கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்று வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி முதல் கொரோனா நோய் தொற்று உலகெங்கும் பரவி மக்கள் இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதித்தது. இதன் தாக்கம் இந்தியாவிலும் ஏற்பட்டது. தமிழ்நாடும் இதன் பாதிப்புக்குள்ளாகி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த நோய் தொற்றை கட்டுப்படுத்த மத்திய அரசின் வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்ற ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தேவைப்படும் தளர்வுடன் அது தொடர்ந்து அமலில் உள்ளது. நோய் தொற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் சிரமங்களை குறைக்க நியாய விலைக் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு போன்றவை அனைத்து குடும்ப குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தடையில்லாமல் வழங்கியவுடன் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரொக்க உதவியும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ உதவிகளும் மாண்பு அம்மாவின் அரசு வழங்கியது. இந்நிலையில் கொரோனா தொற்று காலத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் சுய குழுக்கள் தங்கள் கூட்டுறவு வங்கியில் மற்றும் சங்கங்களில் பெற்ற கடனை திரும்பச் செலுத்த இயலாத நிலையில் உள்ளதாகும். அவர்கள் துயரை துடைக்க தமிழ்நாடு அரசு தங்கள் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வந்துள்ளன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சுய குழுக்கள் சேர்ந்த ஏழை எளிய பெண்களின் துயர் துடைக்க அவர் கூட்டுறவு வங்கியிலும்.
சட்டப்பேரவையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். இந்த நிலையில் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி கூட்டுறவு வங்கிகளில் ஆறு சவரன் வகையிலான நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. புது புது வீடியோக்கள் எல்லாம் உங்க மொபைல்ல நோட்டிபிகேஷன் வரும்.